நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனலில் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய 550க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, மேஷ லக்னத்திற்கு எந்த நிலையிலும் இணையக்கூடாத சேரக்கூடாத இரண்டு கிரகங்களுடைய அமைப்பை இதில் பார்க்குறோங்க. எப்போதுமே நம்ம என்ன பாயிண்ட் எடுக்கணும் அப்படின்னா, மேஷ லக்னத்திற்கு செவ்வாய் வந்து லக்னாதிபதியாக வராரு, அதே நேரத்தில் எட்டாம் அதிபதியாக வராரு. அப்போ செவ்வாயோடு எந்த கிரகம் இணையக்கூடாது அப்படிங்கிறதாங்க அமைப்பு. அதாவது லக்னாதிபதி அவர் தான், எட்டாம் அதிபதி அவர் தான். அதாவது என்ன அமைப்பு அப்படின்னா, ஆறு குடையவன் என்று சொல்லக்கூடிய யாரு மேஷ லக்னத்திற்கு அப்படின்னா புதன். மூன்றுக்கு உடையவர் அவர் தான். அதே நேரத்தில் ஆறாம் அதிபதி என்கின்ற அதிகப்படியான கெடுதலை செய்யக்கூடியவராக இருக்கக்கூடியவர் புதன் தான். அப்ப அந்த புதனும் லக்னாதிபதி என்று சொல்லக்கூடியவர் யாரு? செவ்வாய். இந்த லக்னாதிபதி செவ்வாயும் புதனும் இணையக்கூடிய தன்மை தான். இந்த இடத்துல என்ன நீங்க பாயிண்ட் எடுக்கணும் அப்படின்னா, லக்னாதிபதியாகி அவர் புதனோடு இணைகின்றாரா, எட்டாம் அதிபதியாகி அவர் புதனோடு இணைகின்றாரா அப்படிங்கிறதையும் நீங்க பார்க்கணும். நீங்க செவ்வாய் புதன் இணைவு மட்டுமே நீங்க சீர்தூக்கி பார்க்கக்கூடாது. செவ்வாய் புதன் இணைவு என்பது சரியில்லாத இணைவு தான். ஆனால் அதற்கு சுபத்துவம் விதிவிலக்காக வரும். அதே நேரத்தில் இந்த ஒரு அமைப்பை சொன்னால் உங்களுக்கு தெளிவாக புரியுங்க. அதாவது மேஷ லக்னத்திற்கு செவ்வாய் 2ல இருக்கார். 2ல இருக்கக்கூடிய செவ்வாய் என்னவாக செயல்படுவார்? எட்டாம் அதிபதியாக செயல்படுவார். ஏன்னா அவர் லக்னாதிபதியாக எட்டாம் அதிபதினா, ஏன்னா எட்டாம் இடத்தை அவர் தன்னுடைய ஏழாம் பார்வையால பார்க்கின்றார். அப்ப இந்த இடத்துல எந்த நிலையிலும் அவர் எட்டாம் இடத்தை தொடர்பு கொண்டா எட்டாம் அதிபதி செயல்படுவார், லக்னாதிபதி செயல்பட மாட்டார். லக்னத்தில் இருந்தால் மேஷ லக்னத்திற்கு 10ஆம் இடத்துல செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கின்றார். இந்த இடத்துல லக்னாதிபதியா எட்டாம் அதிபதியா? லக்னாதிபதி செயல்படுவார். என்ன லக்னத்தை தன்னுடைய நாலாம் பார்வையில் பார்க்கின்றார். மேஷ லக்னத்திற்கு 5ல செவ்வாய் இருக்கார். லக்னாதிபதியாக செயல்படுவாரா, எட்டாம் அதிபதியாக செயல்படுவாரா? ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் தன்னுடைய நாலாம் பார்வை எட்டாம் இடத்தை எட்டாம் அதிபதியாக செயல்படுவார். அப்ப நீங்க எப்படி பாயிண்ட் எடுக்கணும்? இந்த இடத்துல எட்டாம் அதிபதியாக அவர் செயல்படுறாரு. உதாரணத்திற்கு மேஷ லக்னத்திற்கு செவ்வாய் வந்து 2ல் இருக்கார், புதனோடு இணைஞ்சிருக்காருன்னு வச்சுங்களேன். இந்த இடத்துல இருவரும் செவ்வாயும் புதனும் இணைந்து இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடாது. ஏன்னா மூன்றாம் வீடு என்பது இந்த புதனுக்கு நல்ல வீடு, தைரிய வீரிய ஸ்தானம் சொல்லும்போது மூன்றாம் இடம். ஆனால் அந்த மூன்றாம் வீட்டுக்கு அவர் 12ல மறைவார், தன்னுடைய ஆறாம் வீட்டுக்கு திரிகோணத்தில் இருப்பார். இன்னொரு பாயிண்ட் நீங்க எடுத்தீங்கன்னா, செவ்வாய் தன்னுடைய எட்டாம் வீட்டை தன்னுடைய ஏழாம் பார்வை. அப்ப இந்த இடத்துல எட்டாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் இணைந்து எட்டாம் வீட்டை தொடர்பு கொள்றாங்க. இதான் பாயிண்ட்டுங்க. அப்ப இந்த மாரி அமைப்புல இருக்கும்போது இந்த நிலையில செவ்வாயோட தசை வந்தாலும் சிறப்பில்லை, புதனுடைய தசை வந்தால் சுத்தமா சிறப்பில்லை. ஏன்னா பொதுவாகவே செவ்வாய் புதனோடு இணைவது சிறந்தது அல்ல, செவ்வாய் புதனை பார்ப்பது சிறந்தது அல்ல. புதனை பார்க்கக்கூடாது செவ்வாய். எந்த நிலையிலும் புதன் நன்றாக இருக்கின்றார்னா இந்த இடத்துல செவ்வாய் புதனை தொடர்பே கொள்ளக்கூடாது. அப்படின்னால அந்த இடத்துல புதன் வலுவிழப்பார். ஏன்னா புதனுடைய தன்மை என்ன? எல்லாவற்றையும் யோசித்து பொறுமையாக செயல்படுதல். செவ்வாயினுடைய என்ன? எல்லாவற்றையும் தடாலடியாக செயல்படுதல். அப்ப இரண்டு கிரகங்கள் இணையும் போது அந்த இடத்துல நம்ம என்ன விஷயத்தை செயல்படுத்துறோமோ அதுல ஒரு தடுமாற்றத்தை கொடுத்துருவாரு. செவ்வாய் புதன் இணைவு இதுதான் செய்யும். மன அழுத்தத்தை கொடுப்பார். டக்குன்னு டெப்ரெஷன் மைண்ட் எப்போ வரும்னு தெரியாது. திடீர்னு மன அழுத்தத்துக்கு ஆள்பட்ட மாதிரி இருப்பாங்க. நல்லா போயிட்டு இருக்கிற வாழ்க்கை திடீர்னு ஒரு போர்க்களம் மாதிரி டக்குன்னு மாறும். இதெல்லாம் செவ்வாய் புதனுடைய சேர்க்கை தரும். ஏன்னா எப்படி நீங்க பார்த்தாலும் மேஷ லக்னத்திற்கு 6 குடையவன் யாரு? புதன். அந்த கன்னி வீட்டிற்கு 8 குடையவனாக அந்த செவ்வாய் வருவார். ஏன்னா மேஷம் 8ஆம் இடம் வரும். விருச்சக லக்னத்திற்கு 8 குடையவன் புதன், அந்த மிதுனத்திற்கு 6 குடையவனா செவ்வாய் வருவார். அப்ப பாருங்க, எந்த ரூபத்துல பார்த்தாலும் இருவரும் கடுமையான பகை இருக்கும். ஜோதிடத்துல முழுக்க பார்க்கும்போது ரொம்ப அதிகப்படியான பகை இருக்குன்னா இந்த ரெண்டுத்தையும் எடுக்கலாம். செவ்வாயும் புதனுடைய சேர்க்கை நம்ம எடுக்கலாம். அந்த அளவுக்கு கடுமையான ஒரு பாதிப்பு. இதற்கு விதிவிலக்கு உண்டாங்க சார். செவ்வாய் புதன் இணைஞ்சிருக்காரு, ஆனால் ஒரு குருவின் பார்வை. செவ்வாய் புதன் இணைந்திருக்கின்றார், ஆனால் ஒரு பௌர்ணமி சந்திரனுடைய அதியோகம். அப்ப இந்த மாரி அமைப்புல இருக்கும்போது இதற்கு விதிவிலக்கு உண்டாங்க சார்னா உண்டு. அப்ப என்ன செய்யும்னா அதனுடைய பலனை பெரிதாக வெளிப்படுத்தாது. ஒரு கஷ்ட நஷ்டம் வந்தா கூட அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய தன்மை ஏற்படும். அப்ப ஆரம்பத்தில் கொஞ்சம் தடுமாற்றம் இருந்தாலும் இறுதியில் அதை சக்சஸ் பண்ணிடுவாங்க. ஆரம்பத்தில் சில வேலைகளில் தடுமாற்றம் இருந்தாலும் கடைசியில் அதை சக்சஸ் பண்ணி முடிப்பாங்க. இது போன்ற இதுக்கு விதிவிலக்கு அதுதான். அப்ப செவ்வாய் புதனுடைய சேர்க்கை எந்த நிலையிலும் ஒரு நல்ல சேர்க்கையாக இருக்காது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். இதுல அவர் ஆறாம் அதிபதியாகி இப்ப ஆறாம் இடத்திலே புதனும் செவ்வாய் இருக்காங்க. இந்த இடத்துல கண்டிப்பாக எட்டாம் அதிபதி 6இல் இருக்கின்றார் என்ற அடிப்படையிலும், ஆறாம் அதிபதியோடு இணைந்திருக்கின்ற அடிப்படையிலும், இந்த இடத்துல லக்னாதிபதி ஆறாம் அதிபதியோடு இணைந்திருக்கின்ற அடிப்படையில் கடன் ரீதியான விஷயங்களை ஜாதகர் ஆட்படுத்துவார். கடுமையான கடனில் ஆட்படுத்துவார் ஜாதகர்.
ஏன்னா லக்னாதிபதி 6க்கு போறாரு, பிளஸ் 6ஆம் அதிபதியோடு இணைந்திருக்கின்றார். ஜாதகரை தேடி போய் கடன் வாங்கி தன்னையே கடனாளியா மாத்திப்பார். இந்த மாதிரி அமைப்பெல்லாம் உண்டுங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனலில் பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.